என் வாழ்க்கையில் இனி ஒரு அற்புதமும் நடக்க வாய்ப்பே இல்லை, அவ்வளவுதான், எல்லாம் முடிந்துவிட்டது, இனி என் வாழ்க்கை மாற எந்த வாய்ப்பும் இல்லை என்று கலங்கிக் கொண்டிருக்கிற என் அன்பு பிள்ளையே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற உனக்கு நான் வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். சகரியா ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, உனக்கு நான் செய்வதென்னவென்றால், தண்ணீரில்லாத குழியிலே அடைபட்டிருக்கிற உன்னுடையவர்களை நான் என் உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன். இன்று கடன் பிரச்சினை என்கிற குழி, பாவம் என்கிற குழி, வியாதி, வேதனை என்ற குழியில் விழுந்து அதில் உன் வாழ்க்கையை இழந்து அந்த குழியில் இருந்து வெளிவர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற உன்னை என் கண்கள் கண்டது. நீ கர்த்தராகிய என்னை முழுவதும் விசுவாசித்து உன் இருதயத்தை எனக்கு ஒப்புக் கொடுக்கும்போது நான் உன்னை என் பலத்த கரத்தைக் கொண்டு அந்த குழியில் இருந்து உன்னை மீட்டெடுத்து உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் புதிதாக்குவேன். நீ நடக்கவே நடக்காது என்று நினைத்த இடத்தில் நான் ஒரு வழியை உண்டாக்கி கிரியை செய்வேன் என்று நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் என் அன்பு மகனே, மகளே. அதற்கு நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது உன் விசுவாசமும் என்னை நேசிக்கும் இருதயமும் மட்டுமே.